வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினைத்தூய்மை, குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அளக்கொண்டெல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நட்பாலவை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அளக்கொண்ட எல்லாம் என்னன்னா பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற, அளக்கொண்ட பிற அளன்னா என்ன? பிறர் வருந்துமாறு செய்து பெற்ற எல்லாம் பொருளை எல்லாம் அளப்போம்னா என்ன தெரியுமா? வருந்துமாறு செய்து போய்விடும். அதாவது அளப்போம்னா போய்விடும் நம்மை விட்டு. பிறர் அழுதும் அழுது அழுது நாம் பெற்ற செல்வம் எல்லாம் நாமள நம்மை விட்டு போய்விடும். இழப்பினும் இழக்கப்பட்டாலும் பிற்பயக்கும் பிறகு பயன் தரும். எது? நட்பாளவை, நல்வழியில் வந்த செல்வம். அதை தான் சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம்னா இந்த குறள்லேருந்து, பிறர் வருந்துமாறு நாம் பெற்ற செல்வமானது நாம் வருந்தும்படி நம்மை விட்டு போய்விடும். ஆனால் இழக்கப்பட்டாலும், எது நல்வழியில் வந்தவை இழக்கப்பட்டாலும் பின்னொரு காலத்தில் நமக்கு அது பயனை தரும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பிறர் வருந்துமாறு செய்து நாம் பெற்ற பொருள் எல்லாம் பெற்றவன் வருந்தும்படி செய்துவிட்டு அவனை விட்டு போய்விடும். நல்வழியில் வந்தவற்றை இழந்தாலும் பிறகு நமக்கு அது பயன் தரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.